அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் ஸ்ரீ அஸ்ட்ராலஜி வழங்கும் தினம் ஒரு ஜோதிட தகவல். நலம் தரும் நவக்கிரக காயத்ரியில் இன்று பார்ப்பது செவ்வாய் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரசோதயாத். இந்த மந்திரத்தை தினசரி நூற்றி எட்டு முறை உச்சரித்து வந்தால் மன தைரியம் அதிகரிக்கும். உடல்நல பிரச்சனைகள் நீங்கி உடல் வலுவடையும். செவ்வாய் தோஷத்தின் தாக்கமானது குறையும். தினசரி உச்சரிக்க முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமை மற்றும் செவ்வாய் நட்சத்திரங்களான மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரம் வரும் நாள்களில் ஜபித்து வந்தால் நற்பலன்களை பெற்றிடலாம். நன்றி. மேலும் புதன் காயத்ரி மற்றும் பலன்களை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.